ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
சரி, இப்போது நீங்கள் நடுவில் சொல்லும்போது கல்வெட்டுன்னு ஒன்று சொன்னீங்க. அந்த கல்வெட்டு ரெண்டு ரெண்டு கல்வெட்டு காமிக்கிறாங்க.
இது
அதாவது ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ராமர் பிறந்தார்ன்றதுக்கு ரெண்டு கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி ரெண்டு கல்வெட்டை சொல்கிறான்.
ம்
கல்வெட்டு இல்லை, காப்பர் பிளேட்டு இன்ஸ்பிரேட் இன்ஸ்கிரிப்ஷன் செப்பேடு,
ம் ஓகே. காப்பர் பிளேட்டு கடந்து சொல்லலாம்.
அதான் கல்வெட்டு போல தான் வச்சுங்களேன். கல்வெட்டுல கல்லில் எழுதினது, இது செப்பேடு.
செப்பேடில் எழுதுனது
இதில் வந்து ரெண்டு ரெண்டு செப்பேடு சொல்கிறாங்க. திருவாலங்காடு செப்பேடும் வயலூர் செப்பேடும் சொல்கிறாங்க. இது ரெண்டுத்துலேயும் ராமர் என்று பிறந்தார் அப்படின்னு இருக்கா? ஏன்னா நான் எனக்கு ஒருத்தர் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், செப்பேடுன்னு இருக்கா, ஓ செப்பேடில் ஏழாயிரம் வருஷம் போட்டிருக்கா, அப்போ அதான் சரி அப்படின்னு நம்ம யாரும் செப்பேடு என்ன எப்படி இருக்கும்னே தெரியாது. அது ஏதோ சொல்லினா அது இருக்கிற ஒருத்தர் சொல்லிட்டா அதை அப்படியே நம்பிடுறாங்க. நீங்கள் வந்து நானூற்றி முப்பத்தாறு கல்வெட்டை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை படிச்சிருக்கீங்க. அதில் நீங்கள் திருவாலங்காடு வயல வயலூர் செப்பேடுகளை நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன்.
அதில் என்ன எழுதியிருக்குன்ற விஷயத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அதில் ராமாயணத்தை பற்றி என்ன எழுதியிருக்கு?
அதாவது மொத்தத்தில் நான் பார்க்கும்போது நான் வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் கல்வெட்டு படிச்சிருக்கேன். நாற்பதாயிரம்
நாற்பது ஆயிரம் கல்வெட்டு.
ஆயிரம் கல்வெட்டு செப்பேடு எல்லாம் பார்த்துருக்கேன். எந்த இடத்துலையுமே ராமர் இந்த வருஷம் பிறந்தாருன்னு இல்லை.
ஆ ஆ சரி.
சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
ஆ அப்போ அது பிரைமரி எவிடன்ஸ் இல்லை.
எங்கேயுமே அந்த டேட்டு கொடுக்கல. ராமரை பற்றி நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கு.
என்ன எழுதியிருக்கு? ஆ
ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் வந்து கல்வெட்டில் ராமரை பற்றி இருக்குது, உயர்வாக சொல்லியிருக்கு.
ஆ
இப்போ நீ கேட்ட திருவாலங்காடில் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்கிறேன். அது தமிழ் போர்ஷனில் ராஜேந்திர சோழனுடைய, அதாவது முதலாம் ராஜேந்திர சோழன், நான் இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டினார்கள் அவருடைய பையன் கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினா அந்த மன்னர், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், கவின் ஈழம் கொண்டான், அந்த ராஜேந்திர சோழன் சவுத் ஈஸ்ட் ஏசியா ஃபுல்லாக ஜெயிச்சார் இல்லையா, அந்த ராஜேந்திர சோழனுடைய காப்பர் பிளேட்டு திருவாலங்காடுல கிடைச்சது.
ம் சரி.
அதனால அதுக்கு பேர் திருவாலங்காடு காப்பர் பிளேட்டுன்னு.
ம்
நீங்கள் சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷனில் மூணாவது வால்யூமில் அது முழு காப்பர் பிளேட்டு ஃபோட்டோவோட ஆமாம், சென்ட்ரல் கவர்மெண்டோட எபிகிராஃபி டிபார்ட்மெண்ட் ஆர்க் ஏஎஸ்ஐ போட்டு மூணாவது வால்யூமில் கடைசியில் பாகத்தில் இருக்குது.
ம் அதாவது தொல்லியல் தொல்லியல் துறை போட்டது. ஆ ஏஎஸ்ஐ போட்டு.
அப்போ துணை இதில் இருக்குது.
ம்
நீங்கள் அது வேணால் போய் பார்த்துக்கலாம். ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க, அதில் இருக்கிற வாசகம் அப்படியே கொடுத்துருக்கு, மொழிபெயர்ப்பும் இருக்குது.
ம் ம்
நீங்கள் அதில் என்ன சொல்கிறாருன்னா,
இதெல்லாம் நாங்கள் படிக்க மாட்டோம், அதனால தான் உங்களை கேட்குறேன்.
இல்லை நீ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னோட வேண்டுகோள் என்னென்னா, யார் இப்போ நான் சொல்கிறத கூட நீங்கள் அப்படியே ஏற்றுக்காதீங்க, வெரிஃபை பண்ணுங்க.
ஓ சந்தோஷ் கரெக்ட்.
நான் உண்மை கூட நான் பொய்யை கூட சொல்லலாம், புரியுதுங்களா?
ஆ எப் எப்பொருள் யாராய்வை அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
நீங்கள் எப்பவுமே நீ யார் சொன்னாலும் அப்படியா அந்த திருவாலங்காடு செப்பேடு எங்கே இருக்குது சொன்னீங்களா? நான் சொல்கிறேன் பாருங்க எங்கே இருக்குதுன்னு சொல்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, இது வரைக்கும் யாரும் சும்மா திருவாலங்காடு அப்படின்றான்.
அதுமாரி அவங்க சொன்னாங்களா? சும்மா பேர் மட்டும் சொல்லிட்டேன். சரி இருங்க, அதில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்கிறேன். அவங்க அப்பா பற்றி பெருமையாக சொல்லும்போது ராமர் வந்து ராகவன் வருது.
ஆ ராகவன் பெருமாளுக்கு ராகவன்.
ராகவர் ராமர் ரா ரகுவம்சம் இல்லை, ரகுவம்சங்கும்போது ராகவன் பையன் பேர் பூரா நெடில் எழுத்துல வரும்.
ராகவன்னு பேரு. சரி.
ரகுனா ராகு, ராகவன், புரியுதுங்களா? அவர் ராகவன்னு பேர் வருது அதில், ராமன்னு பேர் இருக்குது, ராமனும் பேர் வருது அதில்.
ஆமாம், ராமனுக்கு ராகவன் நூறு பேர், ராமன்னு பேர்.
அதாவது ராகவன் வந்து கடலுக்கு நடுவில் இலங்கை மன்னனை குரங்குகளால் கொண்டு கூறிய அம்பா பாலம் அமைத்து கூறிய அம்பால் இலங்கை மன்னனை வென்றான் வருது.
ஆ ஆ ஆ வென்றான்னு வருது.
தெளிவாக புரிஞ்சுக்காங்க. இலங்கையை ராமன் ஜெயிச்சதுக்கு அது ஒரு ஆதாரம், செப்பேட்டில் எழுதியிருக்கு.
செப்பேட்டில் எழுதியிருக்கு. ஆ
ஆனால் எங்கள் அப்பா எப்படி ஜெயிச்சார் தெரியுமா இலங்கையை?
ஆ
எங்கள் அப்பாவோட சேனாதிபதி அவர் குரங்கு வச்சு கல் வச்சு பாலம் கட்டினார்.
ஆ ம்
எங்கள் அப்பா கப்பல்லையே பாலம் கட்டி போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாரியா பாரு.
ஆ ஆ
அப்படி சொல். ஏன் இந்த இடத்துல ராகவன் ராமனை பற்றி ஒரு உதாரணம் அது தேவையில்லை. எங்கள் அப்பா போய் கப்பலில் பா பாலம் கட்டி இலங்கையை ஜெயிச்சு சொல்லிட்டு போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்.
இது எதுக்கு ராமன் இழுக்கணும்னா, சோழர்களும் இக்ஷவாகு வம்சம், சூரிய வம்சம், ராமனும் சூரிய வம்சம் தன்னுடைய முன்வானை பற்றி சொல்கிறான்.
ஆ சூரிய வம்சம்,
இதுதான் இருக்க வழிய ராமர் இந்த வருஷத்தில் பிறந்தாருன்னு அதில் எதுவுமே இல்லை.
ஆ
அதில் வந்து வம்சாவளி சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து ராமரோட முன்னோர் பேரும் அந்த வம்சாவளி வந்து இவங்களும் வரதில்லை. அந்த இக்ஷவாவுக்கு அப்புறம் அப்படியே ஒரு கிளையே அது பிரிஞ்சு போகுது, புரியுங்களா? பரதன் வரல வருது, அதுக்கப்புறம் இது ஒரு வம்சமாக போயிடுது.
கரெக்ட்.
அது அதனால் இந்த வம்சத்துக்கும் அந்த வம்சத்துக்கு லிங்கே அங்கே எங்கேயும் இல்லை.
ஆ
அதில் வர்ற பேர் இதில் வந்து பரதனோடு நின்று போயிடுது.
ம்
ஸோ அதனால வந்து ராமர் பிறந்த டேட்டை இதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரோட மகன் இவன் அப்படி சொல்லிட்டு வரும்போது கூட இவர் குலத்தில் தஸ்ய குலையன்னு வரும். அப்போ அந்த ஆளுக்கும் இந்த ஆளுக்கும் நடுவில் கேப் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதில் வச்சு எப்படி நீங்கள் ராமர் டேட்டு கண்டுபிடிக்க முடியும்? முடிய முடியாது.
ம்
ஸோ அதில் இல்லை, தெளிவாக சொல்கிறேன், திருவாலங்காடு காப்பர் பிளேட்டில் ராமர் பிறந்த தேதி குறிக்கப்படவில்லை.
ராமரை பற்றி எழுதியிருக்கு.
ராமர் டேட்டு குறி அப்படியே ராமர் இது எப்படி வந்து ராஜேந்திர சோழன் ஏழாயிரத்தி அறநூறு பிசின்னு சொல்லி வரா?
என்ன சொல்றாங்கன்னா, சோழ
ராஜேந்திர சோழன் ஏழாயிரத்தி அறநூறு பிசின்னு தெரியுமா சொல்லு?
<laughs> ஒத்துக்கிறாங்களா அறிவியல் ஆய்வாளர்கள்?
இல்லை எட்டாயிரத்தி ஐநூறு
சோழர்கள்லாம் ஏழாயிரம் வருஷம் முன்னாடி வாழ்ந்தான்னு
இல்லை, ராஜேந்திர சோழன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அவருக்கு இந்த பிசி ஏசி எல்லாம் தெரியாது.
தெரியாது.
அவர் வந்து கலியுகம் இல்லை இன்னும் தான் வாழ்ந்த அதில் என்ன போட்டிருக்கு, ராஜேந்திர சோழன் முடிசூடி எத்தனாவது ஆண்டுன்னு தான் இருக்குது. அதில் கலியுகம் கூட இல்லை அதில். அது எப்படி நீங்கள் வச்சு சொல்லுவீங்க?
ஆ ஆ
அதே மாதிரி வயலூர் வந்து கல்வெட்டு
நீங்க நானூத்தி முப்பத்தாறுல அந்த திருவாலங்காடு செப்பேட்டில் உங்களுக்கு
இல்லை, அந்த கலியுகமே சொல்லலை. ராஜேந்திர சோழன் முடிசூட்டி கொண்டு இத்தனாவது ஆண்டு போட்டிருக்கு.
ஆண்டுன்னு ஒன்றும் போட்டிருக்கும். ம்
அது ராஜேந்திர சோழன் பீரியட் நம்மளுக்கு எது தெரியும், அதை வச்சு இத்தனாவது வருஷம் இத்தனாவது வருஷம்னு அந்த கல்வெட்டு சொல்லிடுறோம்.
ம்
இப்போ வயலூர் வந்து ராஜசிம்மன் பல்லவன் இரண்டாம் ராஜ அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன் என்று அழைக்கப்படுகிற ராஜசிம்மனுடைய கல்வெட்டு, பல்லவனுடைய கல்வெட்டு இது கல்வெட்டு.
ம் ம் ம்
அதில் வந்து தன்னுடைய வம்சாவளி ஐம்பத்தி ரெண்டு ராஜா பேர் சொல்லியிருக்கார்.
சரி.
புரியுதுங்களா?
ஆ ஆ
எங்கிருந்து வருது?
ஆ
துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன் நல்லா வருது.
ஓ
பரத்வாஜ பரத்வாஜர், அதுக்கப்புறம் துரோணாச்சாரியர். அது ஸோ நாங்கள் அவங்க பல்லவ மன்னர்கள் தாங்க பரத்வாஜ கோத்திரம்னு சொல்கிறாங்க.
ஆ
நிறைய கல்வெட்டுல நரசிம்ம பல்லவனுடைய கல்வெட்டு வாதாபியில் இருக்குது, அங்கேயே பரத்வாஜ கோத்திரம்னு இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
நான் சொல்கிறேன். ஸோ அவங்க பரத்வாஜர் வம்சாவளின்னு வந்துவீங்க.
ம்
தன்னோட வம்சாவளியை தான் சொல்கிறாரு. எந்த இடத்துலையும் ராமர் பேரே கிடையாது.
ம்
ராமர் பிறந்த வருஷம் மட்டும் இல்லை, அது ராமர் பேரே கிடையாது.
ம் ஆ
இந்த வயலூர் திருவாலங்காடு எனக்கு தெரிஞ்சு நிறைய கல்வெட்டுகள் பார்த்துருக்கேன்.
ம்
ராமர் பேர் நிறைய இடத்துல வருது. ராமரை புகழ்ந்து பேசியிருக்காங்க. இது ராமனோட அரண்மனை மாதிரி நான் வச்சுருக்கேன், ராமன் எப்படி ஜெயிச்சாரோ அப்படி நான் ஜெயித்தேன், இப்படியெல்லாம் ராமன் மாதிரி நான் ராமன் அப்படி தனதான பெருமை தமிழ் மன்னர்கள் பேசுகிறார். நான் அந்த ராமர் மாதிரிப்பா அவரோடது அப்படி.
ஆம். ஆ.
ஆனால் ராமர் பிறந்த வருஷம் எங்கேயும் குறிப்பிடலை. திருவாலங்காடில் டேட்டு குறிப்பிடலை. வயலூரில் ராமர் பேரே இல்லை.
இல்லை.
சாங்
சந்தோஷம். ஆக இது வந்து பிரைமரி எவிடன்ஸாக எடுத்துக்க முடியாது.
இல்லவே இல்லை. இன்னாத எப்படி இது எடுக்கும்?
செகண்டரி எவிடன்ஸாக எடுத்துக்க முடியுமா?
செகண்ட் டைம் எடுக்க முடியாது.
ஏன்னா அங்கே தேதியே இல்லை. ராம்
நீங்க ராமர் இருந்தாருங்க இருக்கான செகண்டரி எவிடன்ஸாக திருவாலங்காடு காப்பர் பிளேட் சொல்லலாம் இல்லையா?
காட்டலாம்.
வயலூரா அந்த செகண்டரி எவிடன்ஸாக கூட எடுக்க முடியாது. ம்
இப்போ அடுத்து வந்து ஒரு எனக்கு ஒரு சந்தேகம். இந்த வரலாற்றாய்வாளர்கள் இந்த காலங்கள்லாம் கணக்கு போடுறாங்க. நம்ம தமிழ்ச் சங்கம்னு சொல் முதல் க இது முதல் இடைக்கடை தமிழ்ச் சங்கங்கள்னு சொல்கிறோம்.
ம்
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னாக்க, ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் நம்ம போகக்கூடாது. ஏன்னா ஏழாயிரம் ஆண்டுனாக்கா அங்கே ஐசேஜ், பனிக்காலம், எங்கே பார்த்தாலும் ஐஸை தவிர வேறு எதுவுமே இல்லை.
ஆ
இது வந்து மற்ற ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஐசேஜ் இருந்ததுனால மனிதர்களே வாழ்ந்திருக்கவே முடியாது.
ம்
ஓ அதனால் இப்போ மனிதர்களே வாழ்ந்திருக்க முடியாதுன்றதுனால ஏழாயிரம் ஆண்டுன்னு நீங்கள் சொல்கிறதுனால ஏழாயிரம் ஆண்டுகளுக்குள்ளே தான் ராமர் இருக்கணும் அப்படின்ற இந்த தீர்மானத்தை பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இந்த சங்க காலங்களில் ஒரு க சந்தே சந்தேகம். சங்க காலங்கள் எத்தனை முதல் இடைக்கடை சங்கங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நான் இதை கோரிலேட் பண்ணுறேன் நான்.
இறையனார் அகப்பொருள் அப்படி சொல்லிட்டு அது சிவபெருமான் இயற்றிய நூல் அப்படி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
தமிழ் தமிழ் பற்று சிவபெருமானுக்கு முருகனுக்கு அதிகம்.
ம்
அதனால் அவரே வந்து இயற்றியிருக்கார் சிவபெருமானை.
ம்
அந்த அந்த நூலுக்கு ஒரு உரை எழுதணும், விளக்க உரை.
ம் ம் ம்
அது நிறைய புலவர்கள் எழுதினாங்க. கடைசியில் மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரர், நம்மளை நெற்றிக்கண் திறப்பினும் அந்த நக்கீரர், அவர் ஒரு உரை எழுதுறாரு.
ம் ஆ
அதுதான் ஏற்றுக்கப்படுது.
ம்
முருகப்பெருமானே சிறுவனாக வந்து அதை ஏற்றுக்கிறார்.
ம் ம்
அதனுடைய உரையாசிரியரில் முன்னுரையில் முதல் தமிழ் சங்கம், ரெண்டாவது தமிழ் சங்கம், கடை தமிழ் சங்கம். முதல் தமிழ் சங்கம் எத்தனை புலவர்கள் இருந்தாங்க, ரெண்டாவது கடை சங்கம் தமிழ் எத்தனை புலவர்கள், மூன்றாவதுல எத்தனை இருக்காங்கன்னு இருக்குது. அதில் நாலாயிரம் வருஷத்துக்கு மேலே இது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம், இது ரெண்டாயிரம் வருஷம் இருக்குது. கூட்டி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டாயிரம் வருஷம் இருக்கும்.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஏழு எட்டாயிரம் வருஷம். இது முதல் சங்கத்துக்கும் அது மறைஞ்ச உடனே அடுத்து ரெண்டாவது சங்கம் வந்து அப்படியே ஒரு இடைச்சங்கம் கிடையாது.
நடுவில்
முதல் சங்கத்தினுடைய பகுதி எங்கே இருந்தது? இடை சங்கத்தில் வந்து அந்த பக்குரலி நதியில் கபாடபுரம்னு இருந்தது. மூன்றாவது சங்கம் தான் இப்போ இருக்கிற மதுரை. அப்போது இரண்டாவது சங்கம்ங்கிறது க கபாடபுரம், பக்குரலி நதி ஓடிக்கொண்டிருந்த காலம். அதில் கன்னியாகுமரிக்கு தெற்க பூமியாக இருந்து கடல் கொண்டு விட்ட காலம். அந்த மன்னன் வந்து பல்யாகசாலை முதுகுடுமை பெருவுடையது. அவனை பற்றி புறநானூற்றில் பாட்டு இருக்கு, புரியுதுங்களா? ஒம் ஆறு ஒம்பது பதினஞ்சு பாட்டு இருக்கு, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ அந்த காலம் கடல் கொண்டு விட்ட நிலப்பகுதி அதை இடை சங்கம் இருந்தது. முதல் சங்கம் அதுக்கு முன்னாடி. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சங்கத்துக்கு ஒரு சங்கத்துக்கு நடுவில் ஆயிரக்கணக்கான வருஷம் கேப் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால் முதல் சங்கமே பார்க்கும்போது பதினஞ்சு இருபதனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும்.
ம்.
அப்போ வந்து இந்த ஐஸ் ஏஜ், இந்த கிரேட் டிலூஜ் எல்லாம் இது சொல்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமா.
அது இல்லாமல் நீங்கள் தமிழ் சங்கத்திலே வேண்டாங்க, ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ் ஏஜ் இருந்ததுன்னா டைனோசர் எப்படி இருபத்தஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது?
ம். ம், ம், ம்.
கோம்பத்தேர் எப்படி எட்டு லட்சத்து வருஷம்?
அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு உலகம் வந்து குளிர குளிர ஆரம்பிச்சிருது, கால சீதோஷம் நிலைனால அப்போ ஐசேஜ் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
சரி, அந்த ஐஸ் ஏஜுக்கு முன்னாடி எப்போ அதுக்கு முன்னாடி எப்படி காம்பத்தேர் இருந்தது?
அது எத்தனை ஐசேஜ் வந்ததுன்னு யாரும் சொல்லலை.
சரிங்க, அதுக்கு முன்னாடி இருந்த ஐஸ் ஏஜுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள் இருந்திருக்கு இல்லையா? அப்போயே ராமர் பிறந்திருந்தாங்க.
பிறந்திருக்கலாமே, ஏன் பிறந்திருக்க?
இருங்க, நான் சொல்ல டைனாசர் வந்து இருபத்தி நாலரை கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பதினெட்டு கோடி வருஷம் இல்லை நாற்பத்தஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வேறு உயிரினங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ நாற்பத்தஞ்சு கோடி வருஷம் இருபத்தஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி உயிரினங்கள் இருக்கும்போது ஐஸ் ஏஜில் அது எப்படி இருந்திருக்கும்? இந்த கோம்பத்தேர் இலை தலை இந்த மரம் காட்டி காட்டி சொல்கிறான், அது எட்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஏர்லி பிளஸ்டைன் பீரியட்னு சொல்கிறான்.
ம்.
அதாவது பதினாறு பதினாறு லட்சத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி மூன்றரை லட்சத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்றான்.
ஆ.
அப்போ எப்படி ஐஸ் ஏஜ் கிரேட் டெலூஜில் அது எப்படி வாழ்ந்துருக்கும்?
ம்.
ஒரு யானை அது என்ன வந்து குளிருக்கு பயங்கரமாக கம்பளி போட்டுட்டு இருந்ததா? சொல்லுங்க நீங்கள். என்னையும் எப்படி சொல்கிறீங்க? எவ் இது வந்து இது என்ன சொல்கிறேன் தெரியுங்களா? இது வெஸ்டர்ன் கான்செப்டுங்க.
ஆ.
அந்த ஜேம்ஸ் யூசர் சொன்னார்ல, நாலாயிரம் வருஷத்துக்கு நாலாயிரம் பிசி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் ஐஸ் ஏஜ், மனிதனோட வாழ்க்கை வந்து ரெண் ரெண்டாயிரம் பிசி, அதன் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆர்ச் பிஷப் சொன்னது James Ussher, Ireland archbishop.
Arch bishop.
அதனோட தாக்கம் இது ஏழாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி.
ஆ. ஆ ஏன்னா இந்த சொல்றது
ஏங்க இது சயின்ஸ் சயின்டிஃபிக் டேட்டா அது டிஸ்ப்ரூவ் பண்ணுதுங்க.
இப்போ சங்க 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 காலன்றது முதல் சங்க காலமே பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தனாக்க, சங்க கால புலவர்கள் இருந்தாருனாக்க அரசன் இருந்திருப்பான்,
அது எத்தனை புலவர் வந்து ஹிஸ்ட்ரி இது.
புலவர்கள் இருந்தான்னு இருக்கு, இத்தனை மனிதர்கள் வாழ்ந்திருக்கான்றதுக்கு சங்க காலமே ஒரு சாட்சியா இருக்கும்.
ஏங்க புலவன் இருந்த மனிதர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா?
இருக்கணும் நிச்சயமா.
அந்த புலவன் எழுதின பாட்டை ரசிக்கிறதுக்கு ஒரு மன்னன் வேண்டாமா?
மன்னன் வேண்டாமா? அப்ப
அந்த மன்னனுக்கு வந்து பணியாள் வேண்டாமா?
ஆ, மக்கள் மக்கள்
அப்புறம் அதுக்கு மக்கள் வேண்டாமா? சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்? அப்போ விவசாயி இருந்திருக்குது இல்லையா? இது ட்ரெஸ்ஸு போட்டிருக்க என்ன பண்ணிருப்பான், நெய்த எல்லாம் இருந்திருக்கணும் இல்லை?
எல்லாரும் இருக்கணும்.
அப்போ மனுஷன் இருந்திருக்காங்க. சரி, இது விடுங்க, சங்க இலக்கியங்களை இது டிஸ்ப்ரூவ் பண்ணுது, சயின்ஸு டிஸ்ப்ரூவ் பண்ணுது.
சரி. ஆமா.
ஏன்னா இன்னைக்கு ஃபாசில் வந்து கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த உயிரினம் எப்படி வாழ்ந்திருக்கும்? ஐஸ் ஏஜ் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் வாழ்ந்திருக்க முடியாதுன்னா அந்த மிருகம் எல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கும்? அப்புறம் இன்னைக்கு மனித எலும்பு கூட பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ அது டோட்டலாக டிஸ்ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லையா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு மனிதர்கள் இருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்திருப்பாங்களே ஒழிய ஒரு கூட்டா ஒரு சமூகமா ஒரு சமுதாயமா இருந்திருக்க மாட்டாங்கன்றாங்க.
ம்
அதுக்காகத்தான் நான் சங்க சங்க இலக்கியங்களை கொண்டு வந்தேன்.
சங்க இலக்கியங்கள் தான் கூட்டாக இருந்திருக்காங்க இல்லையா?
சமுதாயமா இருந்திருக்கு, அது அறிவு சார்ந்த சமுதாயமா இருந்திருக்கு அப்படின்றது.
ம் அறிவு சார்ந்த சமுதாயம்
அவ்வளோ அப்போனா எவ்வளோ ஒரு செழிப்பா வாழ்ந்துரு.
செழிப்பான ஒரு எப்பன்னா இந்த இலக்கியம் இந்த சிவிலைசேஷன் எக்ஸலண்ட்டாக வரணும்னா அந்த மனிதன் செல்வத்தில் வளத்தில் தன்னிறைவாக உணவில் எல்லாத்துலேயும் தன்னிறைவாக இருக்கும்போது தான் அவன் வந்து இந்த கலாச்சாரம் கலை இலக்கியத்துக்கு போவான்.
கரெக்ட். கலை
அப்போது நம்ம வந்து கலை இலக்கியம் கலாச்சாரம் கவிதையெல்லாம் நிறையா இருந்திருக்குன்னா அது மிகவும் மேம்பட்ட ஒரு சமுதாயமாக இருந்திருக்கு, ஒரு சமுதாய கூட்டமாக இருந்திருக்கு, மக்கள் கூட்டமாக. ஆகவே டோட்டலி டிஸ்ப்ரூவ்
அதுக்கு பிரைமரி எவிடன்ஸ் இருக்கு.
பிரைமரி எவிடன்ஸ் இறையனார் அகப்பொருள் இருக்குது. நீங்கள் நக்கீரர் எழுத நக்கீரர் சாதாரணனா?
அதுல தேதி இருக்கா? நீங்க சொல்லுங்க, தேதி இருக்குன்றீங்க பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அதில் இருக்கு.
ஆ
சங்க காலம் முதல் சங்கம் நாலாயிரத்தி எத்தனையோ வருஷம் போடுது, இடை சங்க காலம் எத்தனாவது வருஷம், மூணாவது மூவாயிரம் வருஷம்னு போட்டுது. நீங்களும் கூப்பிட்டீங்கன்னா ஏழு எட்டாயிரம் வருஷத்துக்கு மேலே வரும்.
ம் ம்
அதில் ஒன்றுக்கு ஒன்று கேப் இருக்குது.
ம்
அந்த கேப்பெல்லாம் போட்டிங்கன்னா இருபதாயிரம் போகும்.
ம் ம்
சரியா? அது ஒன்று. சயின்டிஃபிக் டேட்டா டிஸ்ப்ரூவ் பண்ணது இல்லைங்க, லிட்ரேச்சர் எவிடன்ஸு டிஸ்ப்ரூவ் பண்ணுது.
சரிதான். ஆமாம், ம்
சயின்ஸு மாடர்ன் சயின்ஸே டிஸ்ப்ரூவ் that theory.
Theory போச்சு.
புரியுங்களா? ஜேம்ஸ் யூசர் எப்படி அவுடேட்டட் தியரியோ அதே மாதிரி ஏழாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் கூட்டமாக இல்லை அப்படிங்கிறது அவுடேட்டட் டிஸ்ப்ரூவ்டு தியரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து இங்கே வந்தேன், இந்த தெளிவு பெறணுன்ட்டு தான் வந்தேன். நான் உங்களோட முதல்ல பேசினப்பவே எனக்கு இந்த தெளிவு கிடைக்கும்னு தெரியும். இருந்தாலும் நம்ம பேசுகிறத நான் ரெக்கார்ட் பண்ணி மக்களுக்கு சேர்த்துட்றணும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய எண்ணம்.
அதாவது
நிறைய பேசலாம். இந்த வந்து இதுவே ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசியிருப்போமோ தெரியல. இன்னும் நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்மளும் பேக்க பேச வேண்டியிருக்கு, கேட்க வேண்டியிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் திருப்பி வருவேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வரேன். இந்த இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னாக்கா, இது இன்னைக்கு நான் வந்த காரணம், இத்தனை நாள் வரைக்கும் நான் ஆன்மீக நான் முதலே சொன்ன போல் ஆன்மீகவாதிகளோடையே நான் பேசிட்டு அவங்களுடைய கருத்துக்களை மட்டும் நான் சொல்லியிருந்தேன் ஒழிய, உங்களுக்கு தான் முதல் முறையாக ஒரு அறிவியல் சார்ந்த அறிவு சார்ந்த ஒரு ஒருத்தருடைய நான் இன்றைக்கி பேச முடிஞ்சது. ஒரு டாக்டர் ராஜான்ற இவருடைய பரிச்சயம் எனக்கு பெருமாள் கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லணும். சட்டுன்னு எங்கேருந்து தேடின்னு இருக்கும்போது திரு பார்சாரதின்னு ஒருத்தருடைய புத்தகத்தில் அவர் உங்களை பற்றி எழுதியிருந்தார். அதனால் அது அதை நான் அது மூலியமாக நான் உங்களை கண்டுபிடிச்சி
ஆமாம், is geography professor, great personality, knowledgeable person.
அவருடைய இது மூலம் கிடச்சிது. இது மூலியமாக நாம் என்ன சொல்கிறோம்னாக்கா, நான் நான் சம்ம பண்ணுறேன், நீங்கள் சரியாக இருந்தால் சொல்லுங்கள். பெரியவர்கள் சொன்ன வாக்கு சத்தியம்னு வச்சுண்டு ஆராய்ச்சி பண்ணுறதுல எந்த குழப்பமும் இருக்காது. அது அது பெரியவர்கள் சொன்னதெல்லாம் இப்படி தான் சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம கற்பனையை ஏற்றி சொல்லக்கூடாதுன்றது உங்களுடைய அபிப்பிராயம். நான் புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அதாவது நான் தான் ஃபேக்ட் பெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேனே.
ம்
நீங்கள் வந்து பெரியவர்கள் சொல்கிறதை நீங்கள் வந்து ஏற்றுக்கவே வேண்டாம்.
ம்
ஆனால் உங்கள் ஆராய்ச்சி ரிசல்ட் அப்படித்தான் வந்ததுன்னா நீ அப்போ பெரியவர்கள் சொன்னது கரெக்டுன்னு ஏற்றுக்கணுமா இல்லையா?
ம் சத்தியம்.
நீங்கள் ஒரு மனசில் ஒரு தியரி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஹைப்போதீசிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் இப்படி தான் வரும், அந்த பெரியவர் சொன்னதுக்கு மாறாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னா அந்த பெரியவர்களுடைய சத்திய வாக்கை நீங்கள் வந்து பொய் ஆக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறீங்க.
ம்
இது சரியா?
ம்
சத்தியம் வேதம் என்ன சொல்லுது? சத்தியம் வத தர்மம் சரன்னு சொல்லுது இல்லையா? அப்போ வேதத்துக்கு எதிராக நீங்கள் போகிறீங்க இல்லையா? ஒரு விஷயம் வான்மீகி ராமாயணத்தில் வான்மீகி எப்படி எழுதியிருக்கிறாரோ, both letter and spirit, letter and ஸ்பிரிட்டில் நீங்கள் எடுத்துக்கணும். வெறும் லெட்டர் மட்டும் பார்த்து வார்த்தையே எழுத்தை மட்டும் பார்த்து, both spirit also you have to see. So ஒரு ரிசர்ச் ஸ்காலர் இந்த லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட் இருக்கணும். தன்னோட விருப்பு வெறுப்புகளை அங்கே திணிக்கக்கூடாது. தன்னுடைய தீசிஸை வான்மீகி மேலே திணிக்கக்கூடாது. வான்மீகி என்ன சொல்கிறாரோ அதை எடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி அது அடிப்படையாக வச்சுட்டு நீங்கள் இது பண்ணணும் இல்லையா? அந்த ஃபேக்டை பெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் அடிப்படையாக வச்சு பண்ணும்போது நீங்கள் கட்டாயம் வான்மீகி சொல்கிறது அவரோடது வந்து சத்தியம்னு நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா ரிஷிகளோட வாக்கு என்னைக்கும் சத்தியம். அவங்க எது சொன்னாலும் அது சத்தியமாயிரும்.
ஆனால் எனக்கு இப்போ ஒரு வேற ஒரு கொஸ்டின் வருது. என்ன கொஸ்டின்னாக்கா, இது எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா, இப்போ நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறேன்னா ரிஷிகள் வாக்கிய சத்தியம்னு வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். என்னோட ஆராய்ச்சியில் வேற ஏதோ வேற வே இவர் சொல்கிற வார்த்தைக்கு முரணான வருதுன்னு நான் நினச்சேன்னாக்கா, ஒரு ஒரு ரிசல்ட் வரா மாதிரி இருந்ததுன்னா அவசரப்பட்டு முடிவுக்கு கொண்டு வர வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது தெளிவு பெற வரைக்கும் இது இதான் இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இன்னும் ஆராய்ச்சி பண்ணுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்ன கேள்வி என்னன்னாக்கிங்க, இந்த நிலேஷோ, புஷ்கர் பட்நாகர், அப்புறம் வீ வேத்வீர் ஆர்யா, ஜெயஸ்ரீ சாரநாதன், துஷ்யந்த் ஸ்ரீதர், இந்த மாதிரி நிறையா பேர் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டோன்றாங்க. இந்த என்ன முடிக்கிறதுக்கான அவசரம் என்ன? இது என்ன ஒரு ரன்னிங் ரேஸா? இதனால கூட முடிக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? எதுக்காக பண்ணுறாங்கன்னு ஏதாவது உங்களால்,
அதாவது எப்படின்னா
நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த மாதிரி ஒரு வயசுல இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஒரு மேட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு போட்டியில் ஓடுறோமா மனுஷங்கள் அப்படின்னு எனக்கு தோன்றுறது.
இதில் என்னோட கருத்து என்னென்னா, அவங்க வந்து ப்ரிஜுடைஸ்டாக ஒரு ரிசல்ட் வச்சுட்டு பண்ணுறாங்களா, இல்லை அவங்களோட ரிசல்ட் இப்படி வருதா?
ம். ம்.
இப்போ அவங்களுடைய இப்போ வந்து ரிஷிகள் சொன்னதுக்கு மாறுபட்டு வருது இது, அவங்க மெத்தடாலஜி கூட தப்பாக இருக்கலாமே இல்லையா?
ம். ம். ஆ, ஆ. ம்.
அப்போ ரிசல்ட் மாறி வருதுப்பா, அங்கே இருக்கிறதுக்கு இங்கே வருதுன்னா நாம் அப்ளை பண்ண மெத்தடாலஜி கரெக்டாக, நம்ம மெத்தடில் ஏதாவது தப்பு இருக்கா அப்படி பார்க்கணும் இல்லையா?
ம். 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 ஆ, ஆ. இப்போ நம்ம சொன்னபடியே இப்போ சங்க காலம் விஷயத்து பார்த்தோம்னா தப்புன்றது தெரியுது.
ஏங்க அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி தான் இது தப்புன்னு கண்டுபிடிக்கணுமா? பார்த்தாவே தெரியுது, பார்த்தாவே தெரியுது.
ஃபேக்ட் ஃபேக்ட் அது.
ஏழாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி மனிதன் இல்லை அப்படிங்கிறது வந்து சயின்டிஃபிக். நீ இது ஒன்றும் இல்லை, கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் இருந்திருக்கான்னு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சர்ச் பண்ண வேண்டிய அவசியம் ஆ சர்ச் பண்ண வேண்டியது.
ரிசர்ச்சே பண்ணணுன்ற அவசியம் இல்லை, சர்ச் பண்ணா போதும்.
இப்போது ரிசல்ட் வந்து மாறுபட்டு வருதுன்னா நாம் என்ன பண்ணணும்னு அலர்ட் ஆகணும்.
ஆ, ஆ. ஆ.
ஓ அப்போ வந்து we have to cross verify everything. முதல்ல இருந்து கிராஸ்
அதுதான் ரிசர்ச் இல்லையா?
கிராஸ் வெரிஃபை பண்ணணும்.
ஆ.
சரி, நம்ம கிராஸ் வெரிஃபை பண்ணி தப்பு எதுன்னு தெரியல, அப்போது அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து ஏன் நான் இப்படி பண்ணி ஆ peer review or expert opinion எது வேணால் வச்சுக்கோங்க.
ஆ. அதான் peer review. Ah. Expert opinion. ஆ.
நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து பார்க்கணும். சில டைம் நாம் பண்ண தப்பு நம்ம கண்ணுக்கு தெரியாது, அடுத்தவங்க பார்த்தா அட இது பெரிய நான் பத்து கூட்டல் அஞ்சு போட்டு ஐம்பதுன்னு போட்டிருப்போம்.
கண் படாது. நிச்சயமா, நிச்சயமா. சரிதான்.
நாம் திரும்பி திரும்பி போடும்போது பதினஞ்சுன்னு வராது, ஐம்பது ஆமாம் கரெக்டு தானே, பத்து கூட்டல் அஞ்சு கரெக்டு
பயஸ் இருக்கும், ஒரு பயஸ் இருக்கும்.
இல்லை. வயசுன்னு இல்லை, அந்த ஹியூமன் எரர் பத்து பர்சன்ட் இருக்கும், ஹியூமன் எரர் இருக்கும்.
இருக்கும், இருக்கும். ஆமா, ஆமா.
We are all human beings, புரியுதுங்களா? அப்போ ஏதோ ரிசல்ட் ராங்காக வருது, ஸோ நம்ம பார்த்தோம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இன்னொரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன். ஸோ நம்மளோட எய்ம் வந்து ஒரு ஃபேக்ட் கண்டுபிடிக்கிறது, சத்தியத்தை சொல்கிறது, சத்தியத்தை உணர்றது அப்படிங்கிறது இருந்ததுன்னா, சப்போஸ் இப்போ நானே இருக்கேன், ஒரு ஆராய்ச்சி பண்ணுறேன், என்னோடய ரிசல்ட் தப்பாக வருதுன்னா நீங்கள் சொல்கிறீங்க அத்தனை ஸ்காலர்ஸ் சொன்னீங்க, நாலு அவங்ககிட்டே கொடுத்து ஏன் ஏன் எனக்கு இப்படி தப்பாக வருது, கரெக்டான என்னோடய தீ தீசிஸ் கரெக்டாக என்னோடய ரிசல்ட் பேப்பர் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் மேடம், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் சார், கேட்கலாம், தப்பு இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து இப்போ எப்படி கேட்க முடியும்னா எல்லாத்துக்கும் இந்த மைண்ட் செட் இருக்கணும். ஃபேக்ட் ஃபைண்டிங், சத்தியத்தை உணர்வது, சத்தியத்தை சொல்லுவது.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறதான் கரெக்டு. வான்மீக எனக்கு ஒரு கருத்து, வான்மீக பெண் பண்ணு, வியாசரை பெண் பண்ணு, அவன் சொன்னது என்னோட கருத்து அங்கே திணி, இந்த ஸ்லோகத்துக்கு இப்படி அர்த்தம் எடு, அப்படி எடுக்கக்கூடாது.
ம். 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 இது ஏன் இதை பண்றதுக்கான காரணம் அதான், ஏன்னா இந்த ரேஸ் ரேட் ரேஸ்ல ஓடுறாங்களே அவங்க, இந்த எலி எலி ஓட்ட பந்தயம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த எலி ஓட்ட பந்தயத்துக்கு என்ன காரணமா இருக்கலாம்?
ம் அது எனக்கு தெரியல.
தெரியல.
நான் வந்து நான் இப்படி தான் ஃபேக்ட் ஃபைண்டிங் தான் என்னோட எய்ம் வந்து சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறது, முடிஞ்சால் மற்றவங்களுக்கு சொல்கிறது, அட்லீஸ்ட் நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க இல்லையா, இப்போ உங்ககிட்டயும் சில பேர் வந்து இதை நீங்க இப்படி பண்ணலாமே, இது இப்படி சொன்னா உங்களுக்கு இப்போ இது இது இந்த இந்த பெனிஃபிட் தரேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களா, வந்திருக்காங்களா?
அதெல்லாம் வந்திருக்கு வந்திருக்கு அது வெளியே சொல்ல விரும்பலை, வந்திருக்கு.
ஆ. ஆ, சரி.
ஆனால் நான் வந்து நான் வந்து சத்தியத்தை தான் மதிக்கிறேன், சத்தியத்துக்கு புறம்பா என்னால் பேச முடியாது, நீங்கள் என்ன பெனிஃபிட்
ம் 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 ஆ எதுக்கு சொல்ல எதுக்கு கே கேட்டேன்னாக்கா இது மாதிரி அதெல்லாம் இது இது மாதிரி ஒரு தாக்கம் அவங்கள அந்த பக்கத்தில் இருக்கலாம், இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு
அது எனக்கு தெரியாது, இருந்திருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். நாம் அப்படி சட்டுன்னு ஒருத்தரை குறை சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
பட் என்னன்னா என்னை பொறுத்தளவு நாம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது அதெல்லாம் வேண்டியதில்லை.
கொடுப்பு
நம்ம வந்து சத்தியத்துக்காக அப்புறம் மக்களுக்கு உண்மை எடுத்து சொல்கிறதுக்கு தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணுற மொழியை நம்ம கருத்து திணிக்கிறதுக்கு இல்லை.
திணிக்க திணிக்கிறது.
புரியுதுங்களா? நாம் பெரிய அறிவாளி அதை காமிக்கிறதுக்கும் இல்லை, நம்ம பேர் போலக்காகவும் இல்லை. நாம் வந்து இப்போ வான்மீகி எழுதுறாரு இல்லையா, வியாசர் எழுதுறாரு, தாம் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்கு எழுதினாரா இல்லை மக்களுக்கு அது போய் சேரணும்னு எழுதினாரா?
ம் இது
இல்லை, ராமாயணம் இருக்கு இல்லையா, ஒரு இடத்துலயாவது வான்மீகி தன்னை புகழ்ந்து பேசியிருக்காரா?
ஆமாம் பேசியிருக்கார் பேசியிருக்காரு.
வியாசர் தன்னை புகழ்ந்து பேசியிருக்காரா?
கரெக்ட். வியாசர் வருத்தப்படுறார், மகாபாரதம் எழுதிட்டேனே, இவ்வளோ சண்டை கண்டெல்லாம் எழுதிட்டேனேன்னு வருத்தப்படுறார் அவர்.
அதே சொல்றேன், அவங்க என்னைக்காவது வந்து அந்த ஒரு லட்சம் ஸ்லோகத்தில் வியாசர் மாதிரி ஒரு அற்புதமான ஆள் இல்லை.
வால்மீகியும் வருத்தப்படுறார். முதல் ஸ்லோகமே மானிஷாதன்ற ஸ்லோகத்திலேயே முதல் ஸ்லோகம் தப்பா எழுதிட்டேனேன்னு வருத்தப்படுறார்.
அதான் சொல்றேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்களோட பெருமையை வெளி காமிக்கிறதுக்கு தான் பேர் புகழ் வாழ்றதுக்கு எழுதலை, சத்தியத்தை எழுதுன்னு எழுதுனாங்க. ஆனால் அவங்க சத்தியத்தை எழுதுறதுனால் அவங்க பேர் புகழ் நிலைச்சு போச்சு. அவங்க தங்களோட பேர் புகழுக்கு எழுதியிருந்தாங்கன்னா அது பத்து வருஷத்துலேயே அந்த நூல் காணாமல் போயிருக்கும்.
ம்
அவங்க என்னைக்கு சத்தியம், சத்தியம்ங்கிறது பெருமாள், தர்மம்ங்கிறது பெருமாள், அது பெருமாள் அதுதான் அப்படின்னு நினச்சிட்டு அதைத்தான் எழுதணும் சத்தியம் தர்மத்தை அப்படின்னு சொல்லி தான் வியாசரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்.
சரிதான்.
வான்மீகி அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது சமகாலத்தில் வாழ்ந்தார், நேரில் பார்த்துருக்கார், பார்த்ததை அப்படியே எழுதியிருக்காரு ஒழிய தன்னை பற்றி ஒரு வார்த்தை கூட ஒரு உயர்வாக எழுதலை. ஸோ நம்மளோட மைண்ட் செட்டு அந்த வியாசர் மாதிரி வான்மீகி மாதிரி.
இப்போ அடுத்த ஜெனரேஷன் இல்லையா, வர ஜெனரேஷன் இப்போ சின்ன நீங்கள் வந்து உங்க நமக்கெல்லாம் வயசு ஜாஸ்தி ஆகுது, ஐம்பது வயசுக்கு மேலே போயிட்டோம். இப்போ இப்போ இருக்கிற குழந்தைகள் ஒரு பதினஞ்சு வயசு பத்து வயசு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கதைகள்லாம் சொல்லும்போது உங்க உங்களுடைய அனுபவத்தில் கேட்குறேன், உங்களுடைய பேர பிள்ளைங்க, உங்கள் உங்கள் குழந்தைகள், இவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த கதையை சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? அவங்களுக்கு புரிய வைக்கிறதுல ஏதாவது கஷ்டம் இருக்கா?
இப்போ என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், இப்போ இருக்கிற குழந்தைகள் யங்ஸ்டர்ஸு நம்மளோட பல விதத்தில் இன்டெலிஜென்ஸ், கிராஸ்பிங் பவர் அதிகம்.
ஆ ஆ ஆமாம், ஜாஸ்தி.
அப்புறம் இங்கே பாருங்க, அவங்க வந்து சத்தியம் சொல்கிறது தான் விரும்புகிறாங்க, நேர்மையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்க.
ம் ம்
சமுதாயமே நேர்மையாக இருக்கணும், சத்தியம் தர்மப்படி இருக்கணும் அப்படி நினைக்கிறாங்க.
ஆமாம், நிச்சயம்.
அப்புறம் இப்போ என்னன்னா அவங்களுக்கு ராமாயணம் மகாபாரதம் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் அல்ல, நம்ம ஜென்ரேஷன் தான்.
ம் சரியாக சொன்னீங்க.
நாம் கொண்டு போகல. நாம் ஒரு டிவியை வச்சு விட்டு குழந்தைக்கு இப்போவே சின்ன குழந்தைக்கு சாப்பிடும்போது அந்த செல்ஃபோனில் படத்தை காமிச்சு அப்படி சாப்பிட வைக்கிறீங்க.
செல்ஃபோனை கொடுத்து
ஒரு நிலாவை காமிச்சு சாப்பிட வைக்கிறாங்களே அந்த அம்மாவாது இல்லையா? நிலாவை காமிச்சிங்கன்னா ஐயா நிலா வந்து இங்கே பிறந்தார், ம் அர்ஜுனனோட பையனாக பிறந்தார்.
அது கதையை சொல். அதே அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியுமா?
நீங்கள் படிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சும்மா இந்த டிவியில் பூந்து கண்ட நாடகத்தை பார்க்குறீங்க. அந்த டைமில் இந்த உயர்ந்த விஷயங்கள் படிக்கலாம், குழந்தைகளுக்கு சொல்லலாம். அப்படி ஒரு நம் முன்னோர்கள் ஒன் ஒன்றும் இல்லை, இந்த பழமொழின்னா நானூறு ஒன்று இருக்குது, திரிகடுகம்னு இருக்குது. நீ அதை படித்து பாருங்கள், எவ்வளோ உயர்ந்த விஷயங்கள் சொல்லியிருக்கு. அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம். வாழ்க்கை எப்படி இருக்கணும்
அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை தான். அது என்ன இப்படி இருக்கே, நம்ம ஒத்துக்க முடியாதுல அப்படிலாம் பேச
நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதனால அவங்க தவறாக இருக்காங்களோ இல்லையா? நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அவங்களால புரிஞ்சுக்கிறதுக்கு முடியறதுன்னு சொல்றீங்க. ஏன்னா அவங்க
அவங்களுக்கு நாலேஜ் இன்டெலிஜென்ட்டு. நீ லேசர் சொன்னீங்கன்னா பிடிச்சிப்பேன், கற்பூரம் மாதிரி உடனே பற்றிக்கும். நீங்கள் அதனால் தப்பு நம்மக்கிட்ட இருக்கு, குழந்தைங்க மேலேயோ இளைஞர்கள் மேலேயோ போடாதீங்க.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி,
உங்களுடைய நேர பொன்னான நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
மேலும் உங்களோட பேசணும்னு பார்க்குறேன். இது இதை நான் இப்போ என்னுடைய நேயர்களுக்கு உலகத்துக்கு எடுத்து கொண்டு போய் போடுறேன். இது இதை பார்த்து விட்டு உங்களுக்கு கவு டவுட் இருந்ததுனாக்கா எப்போ வேணால் கேட்கலாம். நான் சாருடைய நம்பர் போடலாமா? இல்லை உங்களோட நம்பரையும் நான் போடுறேன்.
போடலாம்.
உங்களுடைய email I D நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் அவருக்கு அவர்கிட்ட உங்களுடைய உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கலாம்.
Mail I D number mail I D போடலாம்.
அவர் நேரம் கிடைக்கும்பொழுது அவர் உங்களுக்கு பதில் சொல்வார். ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீமதி
நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
இது எல்லாம் பெருமாளுடைய சித்தம், நமக்கு ஒன்றும் இல்லை. இது ஏதோ நடக்கிறச்சு, நம்ம அதை கூட போயின்னு இருக்கோம். போயிட்டு இருக்கிறதுல நம்ம சந்திக்கிறோம். எனக்கு இப்போ நல் நல்லவர்களுடைய சேர்க்கை நமக்கு வேணும் அப்படின்றதுக்கு பெருமாள் அது கிருஷ்ணர் எங்கே பார்த்தாலும் இருக்கார். உங்கள் உங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலும் கிருஷ்ணர் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். நான் இதோட முடிச்சுப்போம்.
ம்.
ஸ்ரீமதே ராமா.
வணக்கம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.